Universal Credit எடுக்கிறார்களுக்கு அவர்களுக்கு வழங்கப்படுற தொகை வந்து அதிகரிக்குது என்று சொல்லியும் அது அடுத்த மாசத்திலிருந்து நடைமுறைக்கு வருது என்று சொல்லியும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்போ என்ன கேட்டால் அவர்களுக்கு ஒரு துக்கமான செய்தி ஒன்று கிடைச்சிருக்கு, ஒரு சேட் நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. அதை வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதோட பாடசாலைகளில் வந்து பிள்ளைகள் மொபைல் ஃபோன் பாவிக்கிறது வந்து யூகேல மிக அளவுக்கு அதிகமாக அதிகரித்து கொண்டு வருதாம். எனவே அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஆசிரியர்மார் நிறைய முயற்சிகள் எடுத்து அது எதுவுமே சரி வராமல் போய் இப்போ வந்து லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையினுடைய அதிபர் ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுத்திருக்கிறார். அதை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதோட இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் யூகேல இருக்கக்கூடிய விசா இல்லாத இமிகிரன்ட்ஸ் அண்ட் அசைலம் சீக்கர்ஸ் இவை எல்லாரையும் பிடிச்சி ருவாண்டாக்கு அனுப்புகிற ஒரு முயற்சியில் வந்து யூகே அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அது சம்பந்தமாக புதிதாக ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த எல்லா தகவல்களையும் தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். இந்த சேனலில் வெளிவரும் வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து ஒவ்வொரு நாளும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. Universal Credit மூலம் வழங்கப்படுற தொகை வந்து அதிகரிக்குது. அது 6.7% அதிகரிக்குது என்று சொல்லியும் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லியும் நான் ஏற்கனவே வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று சொன்னால் இன்னும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்குது யூகே அரசாங்கம். அது என்னென்னு சொன்னால், இவ்வளவு காலம் நீங்கள் வேலை செய்த ஹவர்ஸை விட இன்னும் கொஞ்சம் ஹவர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வேலை செய்ய வேண்டியிருக்கும் மே மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு. என்னென்னு சொன்னால், Universal Credit எடுக்கிறதுக்கு அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஹவர்ஸ் வந்து நாங்கள் மாதம் மாதம் வேலை செய்யணும் என்று சொல்லி எதிர்பார்ப்பினோம். அந்த வேலை செய்கிற ஹவர்ஸ் வந்து சிங்கிள் பர்சனுக்கு ஒரு மாதிரியாகவும் கபிள்ஸுக்கு வந்து இன்னும் ஒரு மாதிரியாகவும் இருக்கும். அந்த ஹவர்ஸ் எல்லாமே வந்து அதிகரிக்க போது மே மாதம் 13ஆம் தேதியில இருந்து. அதாவது நீங்கள் ஒரு சிங்கிள் பர்சனாக இருந்தால் இனிமேலும் நீங்கள் ஒரு கிழமைக்கு வந்து 18 ஹவர்ஸ் வந்து வேலை செய்யணும். இவ்வளோ காலம் வந்து நீங்கள் 15 ஹவர்ஸ் மட்டும் வேலை செய்தால் போதும், உங்களுக்கு Universal Credit வந்து காசு தரும். இப்போ வந்து 3 ஹவர்ஸ் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்யணும் ஒவ்வொரு கிழமையும். இனிமேலும் மே மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு 18 ஹவர்ஸ் வேலை செய்யணும் ஒரு கிழமையில. அதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு மாசத்துல வந்து 892 பவுண்ட்ஸ் உழைக்கணும் நீங்கள் ஒரு சிங்கிள் பர்சனாக இருந்தால். அதே நேரம் நீங்கள் கபிள்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு கிழமையில வந்து 29 ஹவர்ஸ் வந்து வேலை செய்யணும். ரெண்டு பேரும் வேலை செய்கிற ஹவர்ஸை கூட்டி வர்ற ஹவர்ஸ் வந்து 29 ஹவர்ஸாக இருக்கணும். அது அடிப்படையில் வந்து நீங்கள் ஒரு மாசத்துல வந்து 1437 பவுண்ட்ஸ் வந்து உழைக்கணும். எனவே Universal Credit எடுக்கிறார்கள் இப்போவே அதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்ளணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய பொஸ்ஸோட கதைச்சு அந்த ஹவர்ஸ் எல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் மே மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. இந்த வேலை செய்கிற ஹவர்ஸை வந்து சொல்றது AET, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஏர்னிங்ஸ் த்ரெஷ்ஹோல்டு என்று சொல்றது. அந்த ஹவர்ஸ் வந்து அதிகரிக்கப்படணும். எனவே அதற்கான முயற்சிகளை வந்து இப்பவே நீங்க ஈடுபடணும். இந்த புதிய ரூல்ஸ் கொண்டு வரப்பட்டதால 1,80,000 பேர் Universal Credit எடுக்கக்கூடிய 1,80,000 பேர் பாதிக்கப்படுவினம் என்று சொல்லி எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்கு.
பாடசாலைகளில் மாணவர்கள் மொபைல் ஃபோன் பாவிக்கிறது டீச்சர்ஸ்மாருக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏனென்று சொன்னால் டீச்சர்ஸ்மார் ஒரு பக்கம் படிப்பிச்சு கொண்டிருக்கக்குள்ள பிள்ளைகள் மற்ற பக்கம் அதில் கவனம் செலுத்தாமல் ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறதும், மேசைக்கு கீழே வச்சு ஃபோனை ரகசியமாக பார்க்குறதும், சட் பண்ணுறதும் என்று சொல்லி பிள்ளைகளுடைய கவனம் முழுக்கவே ஃபோனில் இருக்கிறதால டீச்சர்ஸ்மாருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பள்ளிக்கூடத்தில் ஒழுங்கான முறையில் படிப்பிக்க முடியலை, ஒழுங்கான முறையில் வந்து பிள்ளைகளை கண்ட்ரோலில் வச்சிருக்க முடியலை என்று சொல்லி டீச்சர்ஸ்மாருக்கு பிரச்சனை. இந்த பிரச்சனை ஆல் ஓவர் the UK எல்லா இடமுமே இருக்குது. இதற்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் வந்து ஒவ்வொரு விதமான நடவடிக்கைகளை வந்து எடுக்குது. ஆனால் எவ்வளவுதான் டீச்சர்ஸ் மாதிரி முயற்சி செய்த போதும் இந்த ஃபோனையும் பிள்ளைகளையும் வந்து பிரிக்க முடியலை, ஃபோன் அடிக்ஷன்ல இருந்து பிள்ளைகளை காப்பாற்ற முடியலைன்றது பொதுவாகவே டீச்சர்ஸ் மாதிரி வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. அப்போ இந்த பிரச்சனையை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்லி யோசிச்ச ஒரு பாடசாலையினுடைய ஹெட் மாஸ்டர் அவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னால் ஒரு புதுவிதமான ரூல்ஸை கொண்டு வந்திருக்கிறார் தன்னுடைய பாடசாலையில். அதாவது நொட்டிங் ஹில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கத்தோலிக்க பாடசாலை. அந்த பாடசாலையினுடைய அதிபர் வந்து ஆண்ட்ரூ, அவர் வந்து ஒரு புதிய முடிவு ஒன்று எடுத்துக்கிறார் தன்னுடைய பாடசாலையில். எப்படின்னு சொன்னால் பாடசாலை நேரத்தை வந்து 12 மணித்தியாலங்களாக மாற்றி இருக்கிறார். அதாவது விடிய 7 மணிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கணும், இருந்து வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் செய்யணும். அது வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ், ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், குக்கரி கிளாஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறைய செய்யணும். எல்லாரும் தங்களுடைய மொபைலை வச்சு போட்டு இதில் முழுமையாக ஈடுபடணும்னு சொல்லி புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்து டைம் டேபிளை வந்து ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டார். இனிமேலும் அந்த பாடசாலையில் வந்து 12 மணித்தியால வகுப்பு நடக்குமாம் ஒவ்வொரு நாளும். இந்த ஒரு நடவடிக்கையை கொண்டு வரதன் மூலம் பிள்ளைகளுடைய கவனத்தை திசை திருப்ப முடியும். எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸை கொடுக்கறதன் மூலம் அவர்களை வந்து இந்த மொபைல் அடிக்ஷன்ல இருந்து விடுவிக்க முடியும் என்று சொல்லி பாடசாலையினுடைய ஹெட் டீச்சர் அன்று சொல்லியிருக்கிறார். இவருடைய இந்த அறிவிப்பு வந்து இப்போ யூகே முழுவதும் ஒரு பரபரப்பாக பேசப்படுது. ஏனைய பாடசாலைகளையும் இதே மாதிரியான நடவடிக்கைகள் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும், எந்த அளவுக்கு பிள்ளைகளை வந்து போன் அடிக்ஷன்ல இருந்து காப்பாற்றும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும், போக போகத்தான் பார்க்கணும். Rwanda deal, Rwanda plan, Rwanda asylum scheme என்று சொல்லி பலவிதமான பெயர்களில் அழைக்கப்படுற இந்த திட்டம் வந்து இப்போ யூகே முழுவதும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்குது. யூகே மட்டுமில்லாமல் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள், மனித உரிமை நீதிமன்றங்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் போன்றவர்களை வந்து யூகே மேல ஒரு விமர்சனத்தை வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு இந்த ருவாண்டா ஸ்கீம். அதாவது இங்க யூகேல வந்து அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்டவர்களை ருவாண்டாக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய புனர்வாழ்வு முகாம்களில் கொண்டு போய் விடுறதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். கிட்டத்தட்ட இது வந்து நாடு கடத்துற மாதிரி, யூகேலிருந்து ருவாண்டாக்கு நாடு கடத்துற மாதிரி. இதற்காக பல மில்லியன் பவுண்ட் செலவழித்து ருவாண்டால நிறைய புனர்வாழ்வு முகாம்கள் வந்து யூகே அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே குறிப்பிட்ட எண்ணிக்கையான ஆட்களை கொண்டு போய் அங்கே விட்டிருக்கணும். அங்கே வந்து அவர்களுக்கு போதிய அளவு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. அது மாதிரியான நிறைய பிரச்சனைகளை வந்து அவர்கள் அங்கே எதிர்கொள்ளினோம். இந்த நிலைமையில வந்து யூகேனுடைய பிரதமர் ரிஷி சுனாக் இன்று காலை ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை விட்டிருக்கிறார்.
யார் என்ன சொன்னாலும் உலக நாடுகளே தடுத்தாலும் அடுத்த விமானம் புறப்பட போது அந்த விமானத்தில் ஏராளமானவர்களை ஏற்றி கொண்டு போயிட்டு நாங்கள் ருவாண்டால விட போகிறோம். யார் எவ்வளவு தடுத்தாலும் எவ்வளவு எதிர்த்தாலும் எங்களுடைய இந்த நடவடிக்கை வந்து நிற்காதுன்னு சொல்லி இன்றைக்கு காலமை வந்து பிரிட்டிஷ் பிரதமர் ரிஷி சுனாக் வந்து அறிவிச்சிருக்கிறார். இப்போ ரிஷி சுனாக் என்ன அறிவிச்சிருக்காருன்னு சொன்னால், இவர்களை வந்து கையாளுறதுக்கு இவர்களுடைய கேஸை வந்து விசாரிக்கிறதுக்காக 200 கேஸ் ஒர்க்கரை வந்து இப்போ நியமிச்சிருக்கணுமாம். 200 கேஸ் ஒர்க்கர்ஸும் வந்து தீவிரமாக செயல்பட்டு அவர்களுடைய கேஸ் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அவர்களை அனுப்புறதா இல்லையான்னு முடிவெடுப்பினோம். அதே நேரம் 25 கோர்ட் ரூம்ஸ், அதாவது நீதிமன்ற கேட்போர் கூடம் அமைக்கப்பட்டு அவர்களுக்கான விசாரணைகள் வந்து துரிதமாக நடத்தப்படுமாம். இதற்காக 150 நீதிபதிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறமாம் இவர்களுடைய கேஸை வந்து விசாரிக்கிறதுக்காக. அதே வழியில வந்து ஆக்களை பிடிச்சி விமானத்தில் ஏற்றி அனுப்பிக்க உங்களுக்கு தெரியும், நிறைய தள்ளு முள்ளுகள் இடர்பாடெல்லாம் நடக்கும். சில பேர் விமானத்திலேருந்து கீழே குதிக்கிறதுக்கே முயற்சி செய்விடம், நிறைய பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருக்கும். எனவே அதை சமாளிக்கிறதுக்காக 500 பேருக்கு இப்போ விசேட பயிற்சியெல்லாம் கொடுத்து தயாராக வைக்கப்பட்டிருக்கிறோமாம். இன்னும் 200 பேருக்கான பயிற்சி வந்து இப்போ நடந்து இருக்காம். அவர்களும் மிக விரைவில் வந்து இணைந்து கொள்வார்களாம். எனவே இதற்காக சிறப்பு பயிற்சி பெற்ற 700 பேர் வந்து வேலை செய்ய போயினோம் இந்த மாதிரி ஆக்களை பிடிச்சி விமானத்தில் ஏற்றி ருவாண்டாக்கு அனுப்புறதுக்கு. யூகே அரசாங்கத்தினுடைய இந்த ருவாண்டா ஸ்கீம் வந்து பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கு உள்நாட்டிலேயும் சர்வதேசத்திலேயும். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பிய மனித உரிமை நீதிமன்றம் வந்து இதுக்காக ஒரு இடைக்கால தடையும் விதிச்சிருந்தது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு. இந்த மாதிரி சர்வதேச பிரச்சனைகளை தாண்டி இப்ப ருவாண்டா ஸ்கீமை வந்து தாங்க முன்னெடுக்க போறதாக ரிஷி சுனாக் வந்து இன்று காலை வந்து உறுதிபட சொல்லி இருக்கின்றார். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோஜனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் முக்கியமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.